வணக்கம். பாதாம் பருப்பை சாப்பிடலாமா? உடம்பு நல்லா கட்டுமஸ்தா இருக்கே, பாதாம் பிஸ்தா பருப்பெல்லாம் சாப்பிட்டு உடம்பை தேத்துறியா என்று கேட்பது சகஜமான விஷயம். உடம்பை பலப்படுத்துவது, புஷ்டியாக்குவது, ஊட்டப்படுத்துவதற்கெல்லாம் துவரம்பருப்பு சாப்பிட்றியா, பச்சை பருப்பு சாப்பிட்றியா என்று யாரும் கேட்பதில்லை. இந்த பருப்புகளில் புரதச்சத்து கணிசமாக இருக்கத்தான் செய்கிறது. ஆனாலும் உடம்பை தேற்றி பைல்வான் போல ஆக்கக்கூடியது என்ற பெருமையான பெயர் பாதாம் பிஸ்தா பருப்புகளுக்கே இருக்கிறது. நீ என்ன பெரிய பிஸ்தாவா என்று கேட்பதை நாம் பல திரைப்படங்களில் பார்த்திருக்கிறோம். துவரம்பருப்பில் கொழுப்பு இருக்கும் அளவு 1.7, முந்திரி பருப்பில் கொழுப்பு இருக்கும் அளவு 46.9, பிஸ்தா பருப்பில் கொழுப்பு உள்ள அளவு 53.5, பாதாம் பருப்பில் கொழுப்பு சத்து இருக்கும் அளவு 58.9. எல்லா பருப்புகளையும் பாதாம் பருப்பு தூக்கி எடுத்துவிடும். ஆனால் முந்திரி பருப்பை போலவே பாதாம் பருப்பையும் கருத வேண்டியதில்லை. கொழுப்புச்சத்து கூடுதலாக இருப்பவர்கள், இதய பாதிப்பு, மாரடைப்பு வராமல் தடுக்க வேண்டும் என்று எச்சரிக்கையாக இருப்பவர்கள் கொழுப்புச்சத்து மிக அதிகமாக உள்ள பாதாம் பருப்பை தாராளமாக சாப்பிடலாம். அது ஏன் அப்படி? முந்திரியில் உள்ள கொழுப்புச்சத்தும் பாதாமில் உள்ள கொழுப்புச்சத்தும் ஒரே மாதிரியானவை அல்ல. ஒரு வகை கொழுப்பு பூரித கொழுப்பு இரத்த குழாய்களில் படியும். இரத்தம் பாய்ந்து செல்லும் பாதையை குறுகச் செய்து மாரடைப்பு வர தூண்டும். இது கெடுதலான கொழுப்பாகும். ஆனால் வேறு ஒருவித கொழுப்பு பூரிதமற்ற கொழுப்பு, நல்ல கொழுப்பு எனப்படும். இது இரத்த குழாய்களில் படியாது, மேலும் கொழுப்புச்சத்தை குறைக்கவும் செய்யும். இந்த பூரிதமற்ற கொழுப்பில் உள்ள ஒமேகா 3 என்ற என்சைம் கொழுப்பை குறைத்து மாரடைப்பை தடுக்க வெகுவாக உதவுகிறது. இந்த உயிர்காக்கும் ஒமேகா 3 என்பது கொழுப்புச்சத்து கொண்ட கடல் மீன்களிலும் சோயாபீன்ஸ், ஆலிவ் விதை, அக்ரோட் கொட்டை பருப்பு வகைகளிலும் உள்ளது. அது மட்டுமா, பாதாம் பருப்பில் உள்ள கொழுப்புச்சத்து பூரிதமற்ற கொழுப்புச்சத்து என்பதால் பாதாம் பருப்பிலும் ஒமேகா 3 நிறையவே உள்ளதாம். ஆகவே கொலஸ்ட்ரால் அதிகப்படும் என்ற பயம் கொஞ்சம் கூட இல்லாமல் பாதாம் பருப்புகளை சாப்பிட்டு வரலாம். சமீபத்திய நவீன ஆராய்ச்சியில் பாதாம் பருப்பு இதயத்தின் நண்பன் என்றே பாராட்டி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.